கார்த்திக் கிட்ட சந்தோஷ்க்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். கார்த்தி வீட்டில் இருக்கானா?
ஆ இருக்கான், இருங்க கூப்பிடுறேன். கார்த்தி, கார்த்தி,
ஹலோ ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
உன்னை பாக்குறதுக்கு தான் வந்திருக்காங்க.
நல்லா இருக்கேன்ப்பா.
சொல்லுங்க ஆண்டி.
கார்த்தி, நான் கேட்கறதுக்கு நீ எதையும் மறைக்காம பதில் சொல்லணும்.
என்ன கேளுங்க ஆண்டி.
சொல்லு கார்த்தி, உனக்கும் என் பையனுக்கும் என்னப்பா பிரச்சனை? சொல்லு கார்த்தி.
சண்டையா? எனக்கு சந்தோஷக்குமா? யாரு சொன்னாங்க?
யாரு சொன்னாங்கிறது முக்கியம் இல்ல, அது உண்மையா பொய்யா?
டேய் என்னடா இது? சந்தோஷ் எங்க பார்த்த? அவன் கூட எதுக்காக சண்டை போட்ட?
மா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லம்மா, ஒரு சின்ன தகராறு அவ்வளவுதான்.
கார்த்தி, சந்தோஷ் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மறைக்காம உண்மையை சொல்லுப்பா. அவன் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சும்மா இருக்கீங்களானு? அவனுக்காக எத்தனை பேர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்பீங்க?
என்ன செய்யறது, இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெத்தா அனுபவிச்சு தானே ஆகணும்.
ஆண்டி, நீங்க வருத்தப்படுறதுலயும் மன்னிப்பு கேட்கறதுலயும் அர்த்தமே இல்லை. அது ஒரு சின்ன விவகாரம் அவ்வளவுதான்.
இத பார், சின்னதோ பெருசோ என்ன நடந்தது அத சொல்லு.
அது வந்து தெருவில் எனக்கும் அவனுக்கும் ஒரு சின்ன சண்டை. நான் அதை பெருசாவே எடுத்துக்கலாமா? ஏன்னா சந்தோஷ் அந்த சமயத்துல நிதானத்திலே இல்லம்மா.
நிதானத்துல இல்லன்னா?
குடிச்சிருந்தானா? என் கார்த்தி, சந்தோஷ் குடிக்கிறதா நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. இந்த பழக்கம் அவனுக்கு எப்படி ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. அவர் கூட அவனை கண்டிச்சாரு. கொஞ்சம் திருந்துற மாதிரி இருந்தா அப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான்.
கவலைப்படாதீங்க ஆண்டி, அவன் பழகுற சர்க்கிள் அப்படி. சீக்கிரமே அதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சே அவனே திருந்திருவான்.
அப்படியெல்லாம் நம்பிட்டு சும்மா இருக்க முடியாதுடா. எந்த விதத்திலயாவது யாராவது அவனை திருத்தியே ஆகணும்.
எப்படி பல்லவி, சின்ன குழந்தையா இருந்தா அடிச்சு திருத்தலாம். ஆனா தோளுக்கு மேல வளர்ந்த பையனை எப்படி திருத்த முடியும்? இவ்வளோ நாளா நிவேதாவோட கல்யாணம் ஒரு பிரச்சனையா இருந்துச்சு. இப்பதான் எல்லாமே சால்வ் ஆகி கல்யாணம் முடிவாச்சு. அப்பாடான மூச்சு விடலான்னு நினைக்கும் போது அதுக்குள்ள இவன் ஆரம்பிச்சிட்டான். இந்த ஜென்மத்துல எனக்கு நிம்மதியே இருக்காது போல இருக்கு.
ஐயோ, அப்படியெல்லாம் மனசு தளர விடாதீங்க அனு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரி, thanks பல்லவி, நான் வரேன்.
இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், வீட்டுல யாரும் இல்ல, நான் இன்னொரு நாளைக்கு வரேன். வரேன் கார்த்தி.
Okay aunty.
யோ, கலவையில மண்ணை ஜாஸ்தி சேர்க்காதியா, அப்புறம் ஸ்ட்ராங்கா இருக்காது. யோ, கல்லெல்லாம் நேர வச்சு அடுக்கியா.
ஹாய் கோபி.
வா ராஜாராமா, நானே உன்னை ஆபீஸ்ல வந்து பார்க்கணும்னு நினைச்சேன்.
இன்னைக்கு புதன்கிழமை, மேஸ்திரி அட்வான்ஸ் ஒர்க்கர்ஸ்ன்னு கேட்டிருப்பாரு அதானே?
சுந்தரம், இந்த ஒர்க்கர்ஸை பத்தி கரெக்டா தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கேன்.
இந்தா, இது வரைக்கும் மேஸ்திரி எவ்வளவு வாங்கியிருக்காருன்னு தெரியுமா கோபி?
17,000, இது 10,000, மொத்தம் 27,000.
சரி, வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே சனிக்கிழமை எவ்வளவு கொடுக்கணும்னு சுந்தரர்கிட்ட சொல்லி அனுப்பு.
உள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
சரி.
வா.
சீக்கிரம் எடுத்து கொடுமா, சீக்கிரம்.
மேஸ்திரி, இந்தா 10,000, ஏற்கனவே 17,000, மொத்தம் 27,000க்கு சனிக்கிழமைக்குள்ள எனக்கு கணக்கு கொடுத்தாகணும்.
ஆ ஆ ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க.
இதுக்கு எதுக்கியா thanks? நீ உழைக்கிற முதலாளிகிட்டேருந்து நான் பணம் வாங்கி கொடுக்குறேன்.
இல்லை சார், புதன்கிழமை மணிக்கு எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுக்கணும். அதுவும் இந்த கண்ணியப்ப இருக்கான் பாருங்க, அவனுக்கு அட்வான்ஸ் கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா வேலைக்கு வர மாட்டான் சார்.
அவன் ஒரு சங்கடம் பிடிச்ச ஆளியா, எங்க அவன் ஆளையே காணோம்.
ஆ இந்த வந்துட்டான்.
வணக்கம் சார்.
பரவாயில்லையே, பார்த்தப்புறமாவது மரியாதை இருக்கு. ஆமா, வேலை நேரத்துல எங்க போயிட்டு வர?
என்னையா நீ?
டீ சாப்பிட்டு வரேன் சார்.
யோ, டீ சாப்பிட ஏயா வெளில போற? பையன் தான் டீ கொண்டு வந்து தரான்ல.
டீ நல்லா இல்லை சார், அதான்.
யோ என்னையா நீ? சரி, நீ அட்வான்ஸ் கேட்டில்ல, இந்தா போய் வேலையை பாரு போ.
டேய் கண்டிப்பா நில்லு.
ம்,
என்ன தண்ணி போட்டு வந்திருக்கியா?
நேற்று குடிச்சது சார், வாடை வரத்தானே செய்யும்.
மேஸ்திரி, குடிச்சிட்டு இங்க வேலையெல்லாம் செய்ய வேணாம், இவனை வீட்டுக்கு அனுப்பு.
இல்லை சார், இவனை வெளியே அனுப்ப முடியாது சார், வேலையெல்லாம் பாதியில் நின்றோம், சித்தாளுங்க வேற வெளியே போயிடுவாங்க சார்.
என்னைய புரியாம பேசுற?
ஆ
சாரத்துல நின்று வேலை செய்யறவன் கீழே விழுந்து அடிபட்டானா அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? நீ போறதுனால வேலை நின்னாலும் பரவாயில்ல, குடிச்சிட்டு வேலை செய்ய வேண்டாம், கிளம்பு.
சார் எனக்கு ஒன்றும் ஆகாது சார், நான் ஜாக்கிரதையாக தான் வேலை பார்ப்பேன்.
யோ நில்லையா, சொல்ல சொல்ல மறுபடியும் வேலைக்கு போயிட்டு இருக்க. மேஸ்திரி, இவனை போக சொல்லு.
சார். யோ போயா, நாளைக்கு வாயா போயா.
என் சம்பளத்தை பிடிக்காம இருந்தா சரி, முழு சம்பளமும் வந்து சேரணும்.
மேஸ்திரி, இவனுக்கு அரை நாள் சம்பளத்தை கொடுத்து இவனை அனுப்பு.
சொல்லுங்க சார். சரிங்க.
எனக்கு 3 நாள் சம்பளமும் வேணும். தரதா இருந்தா சொல்லு, இப்பவே கிளம்புறேன்.
யோ என்னையா நீ முதல்ல கிளம்பியா?
என்னையா குடிச்சிட்டு வந்து இங்க கலாட்டாவா பண்ற?
ஐயோ தண்ணியை போட்டு வந்து வளர்றானா?
நான் ஒன்றும் கரெக்டாக பண்ணல, நான் டெய்லியும் குடிச்சிட்டு தான் வேலை பார்க்குறேன். இன்னைக்கு என்னமோ புதுசாக வந்து கேட்குறேன். மேஸ்திரிக்கு தான் தெரியுமே.
ஆ
என்ன மேஸ்திரி இதெல்லாம்?
சார் அது வந்து யோ போயா, சொன்ன கேளியா, நாளைக்கு வந்து வேலையை பாரியா போயா.
சம்பளம் பிடிச்சேன்னு வச்சுக்க, தாராறு தான்
யோ
யோ, போனா போகுதுன்னு உனக்கு அரை நாள் சம்பளம் கொடுக்க சொன்னேன்.
பண்ணுவேன்.
மேஸ்திரி, இவனுக்கு இன்னைக்கு சம்பளமே கொடுக்காத, போயா.
ஆ சரிங்க சார்.
நீ யாரையா சொல்றதுக்கு?
உனக்கு இனிமே இங்க வேலை கிடையாது, போடா.
பார்த்துக்கிறவன.
மேஸ்திரி, இனிமே இந்த ஆள் வந்தான்னா வேலை கொடுக்காத.
ஆ சரிங்க.
எனக்கு ஆப்பு வைக்கிற, உனக்கு ஆப்பு வைக்கிறாரு.
ஐயோ, மேஸ்திரி, இனிமே இந்த ஆள் வந்தான்னா வேலை கொடுக்காத.
சரிங்க.
எனக்கு ஆப்பு வைக்கிற, உனக்கு ஆப்பு வைக்கிறாரு.
ஐயோ,
யோ, எங்கேயோ ஓடுற? வாயா.
விட்றா.
கல்லு எடுத்து அடிக்கிற.
விட்றா.
வா.
ஏய், விட்றா.
சுந்தரம், முதல்ல ஹாஸ்பிடலுக்கு கூட்டு போயிட்டு அவனை வீட்டுல கொண்டு போய் விடு. போ.
கோபி வா, ஹாஸ்பிடலுக்கு போயிட்டு வந்துடலாம் வா.
ராஜாராமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
டேய், சொன்னா கேளு.
ரத்தம் வருது, என்னடா நீ? முதல்ல வா, ஹாஸ்பிடலுக்கு போயிட்டு வரலாம் வா.
போயிட்டு திரும்பி நான்
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல ஹாஸ்பிடலுக்கு போலாம் வா நீ. வா.
வண்டி எடுத்துட்டு போ சுந்தரம். என்னங்க இதெல்லாம்?
சார்,
என்ன இது?
சின்ன தகராறு சார். போலீஸ்ல வேணா கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் சார்.
நீங்க வேற. யோ, இந்த குடிச்சிட்டு வேலை செய்யற வேலை எல்லாம் வச்சுக்காத. உன் நல்லதுக்கு சேர்த்து தான் சொல்றேன். நீ அடிச்சதுல அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா? இந்த பாருங்க மேஸ்திரி, அவனுக்கு என்ன பேலன்ஸோ செட்டில் பண்ணி அனுப்புங்க. இனிமே அவனை இங்க பார்க்க கூடாது சொல்லிட்டேன்.
என்னையா பாக்குற? நீ தான் எனக்கு பாக்கி தரணும். போயா, போயிட்டு நாளைக்கு வந்து முதலாளியை பார்த்து மன்னிப்பு கேட்டு வேலைக்கு சேர்ந்து பொழைக்கிற வழியை பாரு. போயா. ஏமா, அதை எடுத்து கொடுமா. வேலையில பாருங்க.
வாடா, ஜாக்கிரதை. ம்.
மாமாக்கு என்னாச்சு சார்?
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல, வா உள்ள போய் பேசலாம்.
வாங்க.
வாடா.
செல்வா, செல்வா சார் உட்காருங்க சார். சார் என்ன சார் பிளாஸ்டர்லாம் ஒட்டிருக்கு?
சின்ன அடிதான், பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல.
அப்பா, என்னப்பாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, சைட்ல ஒரு சின்ன பிரச்சனை.
பயப்படாதம்மா, சைட்ல வேலை செய்யும் போது அடிபட்டுடுச்சு, அவ்வளவுதான்.
என்ன மாமா அது, வேலை செய்யும் போது ஜாக்கிரதையா செய்ய வேண்டாமா? தையல தான் போட்டிருக்கா சார்.
2 தையல் போட்டிருக்கு. இந்த மறந்துடாத, பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை பார்த்து டயத்துக்கு மெடிசன்ஸ் மட்டும் கொடுத்துருங்க.
சரிங்க சார்.
அப்புறம் நான் கிளம்புறேன்.
இருங்க அங்கிள், நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, அர்ஜென்ட் வேலை இருக்கு எனக்கு.
செல்வா, நீ போய் எடுத்துட்டு வா. சார் ப்ளீஸ், இருந்து காஃபி சாப்பிட்டு போங்க சார்.
இது
என்னங்க?
ஆ வர செல்வா. சார் நான் வந்துடுறேன்.
டேய், ஏன்டா உன் பொண்ணுகிட்ட போய் சொன்ன?
காஃபி தூள்
சரி, நான் வாங்கிட்டு வரேன்.
சார், நான் பக்கத்துல கடை வரைக்கும் போயிட்டு வரேன் சார்.
ஆ
ஆமா, நீங்க பேசுறேங்க.
ஏய் கேட்கறல, ஏன் பொண்ணுகிட்ட போய் சொன்னேன்?
என்னடா புரியாம பேசுற? நான் உண்மையை சொல்லியிருந்தா வேலைக்கே போக வேண்டாம்னு சொல்லியிருப்பா. சுந்தரம், உண்மையை சொல்லப்போனா இந்த வேலைக்கு போன பிறகுதான் என் மனசு நிறைஞ்சிருக்கு. என்னை எப்போதுமே ஒரு மனுஷனா நினைக்காத என் பொண்ணு செல்வராணி கூட இப்ப என்னை ஒரு மனுஷனா மதிச்சு நடந்துக்கிறான்னு நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சுந்தரம், என் பொண்ணை ஒரு கோடீஸ்வரனுக்கு கட்டி கொடுத்து அவன் சொத்துல நான் கோடீஸ்வரனா வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு என் மனசுல தப்பு தப்பான எண்ணங்கள் இருந்தது. அது எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சு என்ன ஒரு மனுஷனா மாத்தினதே என் பொண்ணு செல்வராணி தான். சுந்தரம், உழைச்ச காசுல ஒரு வாய் கஞ்சி சாப்பிடும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அட என்னம்மா நீ சின்ன குழந்தையாட்டம், ஒரு வாரத்துல சரியாயிடும். அவனுக்கு எதுக்கு போய் கண் கலங்குற?
இல்ல அங்கிள், இது சந்தோஷத்துல வர கண்ணீர். எங்க அப்பாக்குள்ள இவ்வளவு நல்ல மனசு இருக்கேன்னு வந்த கண்ணீர். அப்பா, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும்பா. நீங்க நிறைய தப்பு பண்ணி நான் உங்களை திட்டும் போதெல்லாம் அப்பாவை நான் மரியாதை இல்லாம பேசிட்டேன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா அந்த வார்த்தை தான் இப்போ உங்களை இப்படி மாத்திருக்குன்னா அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா.
பின்ன நீ தான் சந்தோஷப்பட்டு ஆகணும். இதுல உனக்கு தான் கிரெடிட் அதிகமா. அவன் தப்பு பண்ணும் போதெல்லாம் தட்டி கேட்டல்ல, அதுதான் இன்னைக்கு அவன ஒரு நல்ல மனுஷனா மாத்திருக்கு.
கரெக்டு தான் செல்வா, நீ என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்க கல்யாணத்தையும் முடிச்சு வச்சுட்டேன்னா நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன்.
டேய்
அவ்வளோ சீக்கிரம் உங்களை நாங்கள் கண்ணை மூட விட்டுருவோமா? உங்களுக்கான பனிஷ்மெண்ட் இன்னும் நிறைய இருக்கு.
என்ன மாப்பிள்ள?
பின்ன கல்யாணத்தை மட்டும் பார்த்தா போதுமா? உங்க பேரை குழந்தை கொடுக்க போற டார்ச்சரை நீங்க அனுபவிக்க வேண்டாம்.
கரெக்டா சொன்னீங்க.
<laughs>
டேய், ரொம்ப போர் அடிக்குதுடா, வாங்கடா பாருக்கு போய் தண்ணி அடிக்கலாம்.
டேய், மணி 12 தான்டா ஆகுது, அதுக்குள்ள தண்ணி அடிக்கலான்ற?
டேய், தண்ணி அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ராத்திரி என்ன பகலண்ணா, வாங்கடா.
ஏய், ராத்திரி பகல் பார்க்காம தண்ணி எடுக்குது நம்ம குடிக்காரனா?
மச்சான், ஈவினிங் டைம்ல வேணா டைம் பாஸ் பண்றதுக்காக தண்ணி அடிக்கலாம், இப்பவே ஏன்டா அடம் பிடிக்கிற?
உன்கிட்ட விளக்கெல்லாம் கேட்கல, நான் போறேன், வரீங்களா இல்லையா?
அப்படி என்னடா உனக்கு பிரச்சனை?
வேதனை, மனசுக்குள்ள தாங்க முடியாத வேதனை.
என்னடா தண்ணி அடிச்ச வேதனை தீந்துருமா? போதை தெளிஞ்சா திரும்பவும் வேதனை தானே?
அதுக்கு தான் போதை தெளிய தெளிய மேல மேல தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
டேய், என்னடா பிரச்சனை உனக்கு? சொல்லு, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு நாங்க ட்ரை பண்றோம்.
அப்ப நீங்க யாரும் வரப்போறது இல்ல, நான் போறேன். தண்ணி அடிக்கிறதுக்கு எதுக்குடா துணை, போங்கடா.
என்னடா அவன்?
ஏய், கூப்பிடுறா அவன.
டேய் மச்சான் நில்றா. மச்சான், டேய் வண்டி விட்டு இறங்கு.
டேய் டேய் சாவி குடுறா.
வாடா.
டேய் டேய் சாவி குடுறா.
முதல்ல உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, நான் சாவி தரேன்.
அது உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம்.
உண்மையான ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சம்மந்தம் இல்லாததுன்னு எதுவும் இல்லை, சொல்லு.
நீ இப்படி குடிச்சு குடிச்சு உன் உடம்பு கெடுத்துக்கிறது எங்களுக்கு பிடிக்கலடா.
டேய், இது எங்க குடும்ப விஷயம்டா.
அப்ப பிரச்சனையை உங்க அப்பா அம்மா கிட்ட தெளிவா சொல்லி ஒரு முடிவு கொண்டு வாயேன்டா.
பிரச்சனையே அப்பா தானே.
பிரச்சனையே அப்பாவா? கொஞ்சம் விளக்கமா சொல்லு. சந்தோஷ், எங்களை உண்மையான ஃப்ரெண்ட்ஸா நீ நினைச்சா எல்லாத்தையும் நீ விளக்கமா சொல்லலாம், இல்லைனா நீ போலாம். டேய், சாவியை குடுறா.
டேய், சொல்றதுக்கே கூச்சமா இருக்குடா. எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவை தவிர இன்னொரு ஒய்ஃப் இருக்குடா.
இவ்வளவுதானா? பெரிய மனுஷங்கெல்லாம் கீப் வச்சிருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம்டா.
கீப்புன்னுலாம் சொல்லாத. அப்பா அவளுக்கு தாலி கட்டி கல்யாணமே பண்ணிருக்காரு. அவளுக்கு குழந்தைங்களா இருக்குடா.
இவ்வளவு நாளா இந்த விஷயம் உங்க வீட்டுல யாருக்கும் தெரியாதா?
தெரியாதுடா. அப்பா அவ்வளவு சாமர்த்தியமா நடந்துட்டு இருக்காரு.
உனக்கு மட்டும் இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது?
2 நாளைக்கு முன்னாடி அப்பாவும் அவரோட 2வது ஒய்ஃபும் பூக்கடையில பூ வாங்கிட்டு கார்ல போறத நான் பார்த்தேன்டா.
உங்க அப்பா ஒரு பொம்பளையோட பூ வாங்கிட்டு கார்ல போனதை பார்த்தா சரி, அது எப்படி உங்க அப்பாவோட ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்ற?
அந்த அம்மா பேரு பல்லவி. அடிக்கடி எங்க வீட்டுக்கு வருவாங்க, நான் பார்த்திருக்கேன்டா. அம்மாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவங்க.
என்னடா குழப்புற? உங்க அம்மாவும் பல்லவியும் பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிற, அப்ப உங்க அப்பாவோட கீப்பு பல்லவின்னு உங்க அம்மாவுக்கு தெரியாதா?
தெரியாதுடா. எங்க அம்மாவுக்கு பல்லவிய அப்பாவோட கீப்புனும் தெரியாது, பல்லவிக்கும் எங்க அம்மா தான் அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னும் தெரியாது.
என்னடா இது ஒரே குழப்பமா இருக்கு.
சந்தோஷ், உங்க அப்பா சகுனியா இல்ல சாணக்கினான்னு எனக்கு தெரியலடா.
அதெல்லாம் சரிடா, உங்க அப்பா பல்லவியோட கார்ல போனதை வச்சு எப்படி ரெண்டாவது ஒய்ஃப்னு கெஸ் பண்ற? வேற ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இருக்குடா. 2 நாளைக்கு முன்னாடி எனக்கும் பல்லவியோட பையன் கார்த்திக்கும் சின்ன மோதல் ஏற்பட்டுச்சு.
பல்லவியோட பையனா? அவன் உனக்கு தெரியுமா?
தெரியும்டா.
என்னையும் அவனுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். தம்பி தம்பின்னு என்கிட்ட ரொம்ப உரிமை கொண்டாடுறான். கோபத்துல நான் அவனை அடிச்சிட்டேன். உன் அம்மாவை என் அப்பா வச்சிருக்காருன்னு சொன்னேன். அவங்க அம்மாவை பத்தி நான் இவ்வளவு வல்கரா பேசுனதுக்கு இன்னொருத்தனா இருந்தா என்ன அந்த இடத்துல வெட்டி போட்டிருப்பான். ஆனா அவன் அப்படி பண்ணல. போதையில் இருந்த என்ன வீட்டுல கொண்டு போய் விட்டான். என் சந்தேகம் உறுதியாயிடுச்சு.
ஒரு ஐடியா, இந்த விஷயத்த உங்க அம்மாட்ட சொன்னானே?
நோ, அவங்களால இதை தாங்கிக்க முடியாது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா உடனே அவங்க உயிர் போயிடும். அப்பா மேல அவ்வளவு நம்பிக்கை அவங்களுக்கு.